வணக்க நண்பர்களே. பெற்றோரை மதிக்காத இரண்டு மகன்கள் ஓவர் திமிராக பேசி மாமனார் மாமியாரை வீட்டை விட்டு வெளியே துரத்திய மருமகள்களுக்கு கோர்ட்டில் பெண் நீதிபதி கொடுத்த தண்டனை பற்றி தான் நம்ம இப்போ இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். முடிஞ்சளவுக்கு இந்த வீடியோவை எங்கேயுமே ஸ்கிப் பண்ணாத முழுமையாக பாருங்கள். தம்பதிகள் பாலசுப்ரமணியம், சரயு. இவங்களுக்கு வந்து ரெண்டு பசங்க. மூத்தவன் பேர் வந்து சிவசு, இளையவன் பேர் வந்து குமரன். இவங்க ரெண்டு பேர்த்துக்கும் கல்யாணம்லாம் ஆயிடுச்சு. தனித்தனியாக தான் ஃபேமிலி ரன் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. பசங்களாம் இருக்காங்க. அப்படி இருக்கும்போது வாடகை வீட்டில் தான் இருக்கிறாங்க. மூத்தவன் வந்து சிவசு வந்து சொந்தமாக வந்து ஒரு வீடு வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பணத்துக்கு வந்து அலையாக அலைஞ்சிக்கிட்டு இருக்காரு. இந்த விஷயம் அவங்களுடைய அப்பா அம்மாவுக்கு பாலசுப்ரமணியத்துக்கும் சரையுவுக்கும் தெரிய வருது. அப்போ வந்து சரயு என்ன சொல்கிறாங்கன்னா, அவருடைய கணவர் பாலசுப்ரமணியத்திட்ட என்ன சொல்கிறாங்கன்னா, ஏங்க நம்ம புள்ள என்ன வீண் செலவு செய்யவா பணம் கேட்குறான், வீடு வாங்கத்தானே, கையில் வெண்ணெயை வச்சுக்கிட்டு வீணா ஏன் அலைவானே, பேங்கில் கிடக்கிற பணத்தை எடுத்து வந்து சிவசுக்கிட்ட கொடுங்க, அவன் அலையிறதுக்கான சகிக்கலங்க என்ற சரையுவை முறைத்தார் பாலசுப்ரமணியம். என்னடி பேசுகிற, அதை தூக்கி கொடுத்துட்டு நாம் தெருவில் நிற்கணும், நாம் ஏங்க தெருவுக்கு போகிறோம், நாம் பெத்த பிள்ளைங்க நம்மளை காப்பாற்றுவானுங்க, புள்ள படாத பாடுபடுறான், நாயா பேயா அலையிறான், பிள்ளைக்கு உதவாத பணம் நமக்கு எதுக்கு என்று சீறினாள் சரயு. வேணா சரயு, பணத்தை கொடுத்து மனஸ்தாபத்தை வாங்காத. விவாதங்கள் முற்றி சரயு கண்ணீராலும் கோபதாப பேச்சாலும் அவரை கரைத்து ஆறு லட்சத்தை வள்ளிசாக தூக்கி சிவசுவின் கையில் வைத்தாள். மகனும் மருமகளும் கண்ணீர் மல்க காலில் விழுந்தனர். அம்மா அம்மா என்று சிவசுவும் அத்தை அத்தை என்று விஜியும் தாங்கி பிடிக்க உச்சி குளிர்ந்து போனாள் சரயு. வீடு வாங்கி முடித்ததுமே, அம்மா நீங்கள் வாசல்புற அறையிலே தங்கிக்கலாம், அது இனிமே உங்கள் ரெண்டு பேருக்கு தான் என்று சிவசு சொன்னபோது பெருமிதமாக ஏறிட்டாள் சரயு. ஆனால் அது பெயருக்குத்தான் அப்பா அம்மா அறையாக இருந்ததே தவிர அது விஜியின் உறவினர்கள் தங்கும் விருந்தினர் அறையாக இருந்ததுதான் அதிகம். இருவரும் ஹாலில் தரையில் படுக்க வேண்டிய கட்டாய நிலைக்கு அடிக்கடி தள்ளப்பட்டனர். ஹாலிலும் நிம்மதியாய் அக்கடா என்று காலை நீட்டி படுக்க முடியாமல் வருவோரும் போவோருமாய் தூக்கம் பறிபோக உடம்பே அலண்டு போனது. வருடங்கள் போனதை தவிர சிவசுவும் விஜியும் பணம் வாங்கிய விஷயத்தை சுலபமாக மறந்தே போயினர். மருந்து வாங்கவோ அவசிய செலவுக்கோ கூட இருவரிடமும் கையேந்தும் நிலையில் பாலசுப்பிரமணியத்துக்கு சங்கோஜம் பிடுங்கி தின்றது. சிவசுவுக்கு பணம் தந்த விஷயம் எப்படியோ கசிந்து இளைய மகன் குமாரின் காதை அடைய அவனும் அவன் மனைவியும் நேராகவே வந்து, அந்த பணத்துக்கு நானும் உரிமைக்காரன்தானே, நானும் உங்களுக்கு தானே பிறந்தேன் என்று குதித்தான். அவன் மனைவியோ பணத்தோடு வந்தால் என் வாசல் கதவு திறக்கும் என்று பச்சையாகவே சொல்லிவிட்டு ஓரகத்தியை பார்த்து பொறுமி தீர்த்துவிட்டு கிளம்பினாள். கணவருக்கு உடல்நிலை கொஞ்சம் மோசமாக சரயு வாயை திறந்து பணம் பற்றி பேச்செடுக்க ஆங்காரமாகி விட்டாள் விஜி.
மகனுக்கு கொடுத்ததை திருப்பி கேட்குறீங்களே, நீங்கள் பெத்தவங்க தானா என்றாள். பெத்தவங்கனாலும் வயிற்றுல பசியும் உடம்புக்கு நோயும் வராமல் இருக்காதா என்ன? இதோ குமார் முகத்திலேயே முழிக்காத, பணம் இல்லாமன்னு பேசிட்டான். குறைந்தது பாதி பணமாவது தந்தாதானே குமாருக்கு நம்ம கொடுக்க முடியும் என்றாள் சரயு. அப்போது இங்கே இத்தனை வருஷம் போர்டிங்கு லாட்ஜிங்குன்னு இருந்தது, அப்பப்போ டாக்டருக்கு இளவெடுத்தது, இதெல்லாம் எந்த கணக்கு பணமா? பணம் பொல்லாத பணம். பிசாந்த ஆறு லட்சத்துக்கு கிழடுங்களுக்கு வாயப்பாரு. போட்டதை தின்னுட்டு மூளையில் கிடக்கிறதா இருந்தால் இங்கே இருங்க, இல்லை வீட்டை விட்டு வெளியே போயிடுங்க. ஏதாவது பணம் கிணம்னு வாயை திறந்தா நான் பொல்லாதவளாயிடுவேன். ஆமாம், பணம் தந்தேன் தந்தேன்னு சொல்கிறீங்களே, நான் பணம் வாங்கலேங்கிறேன். நீங்கள் என்ன கோர்ட்டுக்கு போவீங்களா? தோ பாருங்க, சல்லி காசு கூட தர முடியாது, உங்களால் ஆனதை பாருங்க என்று கத்திய விஜியின் முன் வாயடைத்து போனாள் சரயு. பேச்சுக்களின் வீச்சின் முன் அந்த தாயுள்ளம் மிரண்டு போனது. தலைக்கு மேலேயும் வர ஆரம்பித்து விட்ட வெள்ள சூழலில் எதை பிடித்து கொண்டு நீந்த, எப்படி நீந்த என்று பாலசுப்பிரமணியம் திகைத்து நின்றார். இதற்கு பின் நிலைமை மிகவும் மோசமானது. சிவசு வாய், கண், காது எல்லாவற்றையும் மூடிக்கொள்ள விஜி தன் சுயரூபத்தை காட்டினாள். விஜயே ஒரு இரும்பு திரையாக மாறிவிட இருவரும் மூச்சுவிட கூட திணறி மரண அவஸ்தைப்பட்டனர். எல்லாவற்றுக்கும் முடிவாக சிவசு ஒரு நாள், அப்பா எனக்கு டில்லிக்கு டிரான்ஸ்ஃபர் ஆயிடுச்சு, அதனால் இந்த வீட்டை வாடகைக்கு விட்டுட்டேன், அட்வான்ஸ் கூட வாங்கிட்டேன், நாளைக்கு பேக்கர்ஸ் அண்டு மூவர்ஸில் வந்து சாமான்களை பேக் செஞ்சிருவாங்க, நான் நாளைக்கே கிளம்புறேன், டிக்கெட் புக் பண்ணியாச்சு, குமார் உங்களை அழைச்சிட்டு போவான், பேசிட்டேன் என்றார். குமார் அழைச்சிட்டு போகிறதாவது பாலசுப்ரமணியத்துக்கு சிவுக்கென்றது. சிவசு, நான் வரமாட்டேன், நீங்களும் பணம் இல்லாமல் இங்கே வர வேணாம்னு குமார் ஃபோனில் சொல்லிட்டானப்பா என்றார் உடைந்த குரலில். என்னப்பா பேசுகிறீங்க? அவனுக்கு மட்டும் உங்களை காப்பாற்றுற கடமை இல்லையா? சாவர மட்டும் நான் தான் உங்களை சுமக்கணுமா? சிவசுவின் வார்த்தையில் அனல் அடித்தது. நீ அவனுக்கு சேர வேண்டிய பணத்தை கொடு, அவன் தங்கமாக தாங்குவான் என்று குறுக்கிட்டாள் சரயு. எதுக்கு பணம்? ஏது பணம்? நீங்கள் தந்து நாங்கள் வாங்கினோமா? இல்லவே இல்லைங்கிறேன். உங்களால் ஆனதை பாருங்க, கோர்ட்டுக்கு போனாலும் ஒன்றும் பருப்பு வேகாது. அப்புறம் இங்கே தானே வந்து நிற்கணும். வாயை பொழந்துட்டு போனப்புறம் கொல்லி போடவும் நெய்ப்பந்தம் பிடிக்கவும் எங்கள் தயவு தானே வேணும் என்று படபடத்தவள் சிவசுவை இழுத்து கொண்டு உள்ளே போய் அறை கதவை அரைந்து சாத்தினாள் விஜி. தப்பு பண்ணிட்டோங்க என்று அழுத மனைவியை வெறுமனே பார்த்தார் பாலசுப்பிரமணியம். வாழ வேண்டிய மீதி வாழ்க்கையை அதன் காலம் வரை வாழ்ந்துதானே ஆக வேண்டும். அது காலம் வகுத்து வைத்த கட்டாயம் அல்லவா? வேலைக்கு செல்ல இடம் கொடுக்காத உடம்புடனும் பணம் இல்லாத வெறுங்கையுடனும் யோசனையில் புருவங்கள் முடிச்சிட்டன.
நீதிபதி மாணிக்கவல்லி நிமிர்ந்து அமர்ந்தாள். எல்லாம் பேசி முடித்த பாலசுப்பிரமணியம் மேல் துண்டால் கண்களை துடைத்து கொண்டார். அம்மா, இப்போவும் அந்த பணத்தில் என் இரண்டு பிள்ளைகளுக்கும் கல்யாணமாகி போன என் பொண்ணுக்கும் ஒவ்வொரு லட்சம் தந்துடத்தான் விருப்பம். மீதியை எங்கள் மிச்ச காலத்துக்கு வச்சுக்கிடுறோம். அப்புறமா நான் நாங்கள் யாரோடையும் இருக்க இஷ்டப்படலை, ரொம்பவும் பட்டாச்சி. நெய் பந்தமோ மகன் கொல்லியும் வேண்டாம்மா, மின்சார தகனமே போதும். ஏற்கனவே நெஞ்சில் சொருகின கொல்லி இன்னமும் எரிஞ்சுக்கிட்டு தான் இருக்கு. இனியாவது கடைசி காலத்தை நிம்மதியாக கழிக்கணும்னு ஆசையாக இருக்குமா. என் மருமக விஜி சொன்ன வார்த்தையால் தான் கோர்ட்டுக்கு போனாதான் என்னான்னு தோணுச்சு. அதான் நான் கோர்ட்டு படி ஏறிட்டேன் என்றார். சிவசுவின் முகம் அஷ்டகோணலாக விஜியின் முகத்தில் எள்ளும் கொள்ளும் வெடித்தது. இருவருமே பாலசுப்ரமணியம் கோர்ட்டுக்கு வருவார் என்று எதிர்பார்க்கவில்லை. கோர்ட்டுக்கு குமாரையும் வரவழைத்திருந்தனர். அவனும் குடும்பத்துடன் வந்திருந்தான். அவன் முகத்தில் ஒரு குரூர திருப்தி நிலவியது. அலட்சியமாக பார்த்து கொண்டு நின்றான். சுற்றிலும் பார்வையை ஓடவிட நீதிபதி மாணிக்கவல்லி கண்ணாடியை சரி செய்து கொண்டு கணீர் என்ற குரலில் ஆரம்பித்தாள். இந்த நீதிமன்றம் இதுவரை எத்தனையோ வழக்குகள் சந்தித்திருக்கின்றன. முதல் முறையாக ஒரு பெற்றோர்கள் தங்களுடைய வாழ்வாதாரத்தை பெற்ற பிள்ளையிடமே கையேந்தி பெறுவதற்காக இந்த மன்றத்தை நாடியுள்ளதை வருத்தத்துடன் கவனிக்கின்றது. தந்தையிடமிருந்த அவருடைய உழைப்பூதியத்தை தன் தேவைக்காக வாங்கி கொண்டு திருப்பி தர மறுத்ததுடன் பெற்றோர் என்றும் எண்ணாமல் உதாசனப்படுத்தி மனவேதனைக்கு ஆளாக்கியிருக்கின்றனர். சிவசுவும் அவர் மனைவியும் சகோதரன் வரமாட்டான் என்று தெரிந்தும் சுயநலமாக சிந்தித்து அவர்களை நடுத்தெருவில் விட்டுவிட்டு ஊருக்கு போக நினைத்த அந்த இருவரின் செயலை மன்னிக்க முடியாத குற்றமாக இந்த கோர்ட் நினைக்கின்றது. இதேபோல் இளைய மகன் குமாரின் நடத்தையையும் இந்த மன்றம் வன்மையாக கண்டிக்கின்றது. பணம் தரவில்லை என்ற ஒரே காரணத்துக்காக அவர்களை பற்றி எந்த கவலையும் படாமல் விட்டேற்றியாக இருந்த இருவரையும் கூட குற்றமிழைத்தவர்களாகவே இந்த மன்றம் கருதுகின்றது. பெற்றவர்களின் மன உளைச்சலை இரு பிள்ளைகளுமே அதிகப்படுத்தி இருக்கின்றனர். எனவே சிவசு தன் தந்தையிடம் வாங்கிய ஆறு லட்சத்திற்கு இன்றைய தேதி வரையில் அதற்கான வட்டி தொகையுடன் திருப்பி தர வேண்டுமாய் இந்த நீதிமன்றம் உத்தரவிடுகின்றது. தொண்ணூறு நாட்கள் அவகாசம் தருகின்றது. இந்த தொண்ணூறு நாட்களும் பெற்றோரை தன் பொறுப்பில் வைத்து பராமரிக்கும்படி குமாருக்கு இந்த மன்றம் ஆணையிடுகின்றது. அதாவது குமார் தனி வீடு பார்த்து குடியமர்த்தி அவர்களுக்கான எல்லாம் செலவுகளையும் வாடகை, சாப்பாடு, மருந்து என்று அனைத்து செலவுகளையும் ஏற்றுக்கொண்டு அவர்களுடைய கை செலவுக்காக மாதம் நாலாயிரம் ரூபாய் தர வேண்டும் என்று இந்த கோர்ட் தீர்ப்பளிக்கின்றது.
குடும்ப கௌரவம் என்று சடங்கு சம்பிரதாயம் என்று குழம்பாமல் வாழும் நாட்களை நிம்மதியாக வாழ சட்டத்தின் துணையை நாடி சரியான முடிவெடுத்த பெரியவர் பாலசுப்பிரமணியத்தை இந்த மன்றம் பாராட்டுகின்றது. இந்த வழக்கு இனிவரும் காலங்களிலும் ஒரு பாடமாக இருக்கும் என்று இந்த நீதிமன்றம் நினைக்கின்றது என்று தீர்ப்பை வாசித்து முடித்தார் நீதிபதி மாணிக்கவல்லி. சிவசுவும் விஜியும் தவிப்புடன் நிற்க, குமாரும் அவன் மனைவியும் திகைப்புடன் ஒருவரை ஒருவர் பார்த்து கொள்ள, சரயுவும் பாலசுப்பிரமணியமும் மகிழ்ச்சி பொங்க கண்ணீர் மல்க கைகூப்பி நின்றனர். இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிற நண்பர்களே, இந்த வீடியோ பற்றின கருத்துக்களை கீழே இருக்கிற கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ முடிஞ்ச அளவுக்கு மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அப்படி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் சிம்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.